அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அம்மா என்ன சமையல்ல அம்மா பிளாக்கா வறுவல் தான் செய்ய போகிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
கத்தியில் எண்ணெய் தடவிட்டு பிளாக்காவை ரெண்டாக நறுக்கிடுங்க.
கத்தியில் எண்ணெய் தடவிட்டு பிளாக்காவை ரெண்டாக நறுக்கிடுங்க.
நறுக்கிட்டு இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கிடுங்க. நான் ரெண்டு பிளாக்காக எடுத்திருக்கேன்.
நறுக்கிட்டு இந்த ஸ்லைஸாக நறுக்கி நறுக்கி வச்சுக்கோங்க.
ரெண்டு பிளாக்காவையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கிட்டேன்.
இப்போ இதில் உள்ள மேல் தோல்லாம் நம்ம எடுத்துடணும்.
இப்போ இது மேலே உள்ள தோலெல்லாம் அப்படியே எடுத்துருவோம்.
இப்போ இதில் மேல் தோல்லாம் எடுத்தாச்சு.
இது மாதிரி எடுத்துட்டு இந்த பிளாக்காவை குட்டி குட்டியாக நறுக்கிடுவோம்.
இதை குட்டி குட்டியாக நறுக்கி மஞ்சள் தண்ணியில் போட்டு வேக வச்சுப்போம்.
குட்டி குட்டியாக நறுக்கிட்டோன்னே பிளாக்காவை குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
பிளாக்கால குட்டி குட்டியாக நறுக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு ஒரு விசில் விட்டு வேக விட்டுருவோம்.
இத்தூண்டு உப்பு போடுங்க. அப்புறம் நம்ம மசாலாவில் உப்பு சேர்ப்போம்.
பிளாக்கா வறுவலுக்கு வந்து ரெண்டு ஒரு ஸ்பூன் தனியா, நாலு வரமிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் வறுத்துப்போம். இதை வறுத்து எடுத்தாச்சு. இதை நைஸாக அரைச்சிப்போம். இதில் ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பூண்டு, ஒரு இனுக்கு புதினா, ஒரு இனுக்கு கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நைஸாக அரைச்சிப்போம். ஸ்பூன் எண்ணெய், சோம்பு, ஒரு வெங்காயம், நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் கொத்தமல்லி அந்த இதை அரைச்சி வச்சதை இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதுவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி எடுத்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் இதில் ஊற்றிடலாம். இதையும் இப்போ நல்லா வதக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு, இந்த கரண்டியில் ஒரு கரண்டி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு கரண்டி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்தோம்ல பட்டை, மிளகு, காஞ்ச மிளகா அதெல்லாம் அந்த விழுதை வந்து இதில் ஊற்றிப்போம். ஊற்றி இதையும் நல்லா வதக்கிடுவோம். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. பிளாக்காக ஒரு விசில் விட்டேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ பிளாக்காவை பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சிட்டு வந்துருச்சு. இப்போ பிளாக்காவை அதில் போட்டுருவோம். இப்போ பிளாக்காலாம் அதில் போட்டாச்சு. இந்த மசாலானா பிளாக்கால சேரட்டும், கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருவோம். இது நல்லா மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். இது மாதிரி ஒரு திருப்பு பிளாக்கா செஞ்சு பாருங்கள். மட்டன் டேஸ்ட்டில் பிளாக்கா வறுவல் ரெடி. மேலே லைட்டாக கொத்தமல்லி தூவி விட்டுப்போம். பாருங்கள், பிளாக்கா ரெடி, நல்லா வெந்துருச்சு.
இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். சாப்பாட்லேயும் பிணைஞ்சி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
செம டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன். டே.